தற்போது நாம் பார்க்க போகிற விஷயங்கள் என்னன்னா, சனி வக்கர பெயர்ச்சிங்க. சனி பகவான் மீன ராசியில் அமர்ந்து மீன ராசிக்குள்ளேயே வந்து வக்கரமாகிறார். சனி பகவான் மீன ராசியில் அமர்ந்து ம மீன ராசிக்குள்ளேயே வக்கர பெயர்ச்சியா இப்போ ஆகிறாருங்க. அப்படி வக்கிரம் அடையும் பொழுது உங்க வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட்டு என்ன பலன்கள் கிடைக்க போகுது, அதே போல எந்தெந்த விஷயங்களில் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்தும் நிறைவேற போகுதுங்கிறதுல இந்த வீடியோ பதிவில் நாம் இப்போ உங்களுக்காக பார்க்குறோங்க. இதில் நாம் எல்லாத்தையும் அலசி ஆராய்ஞ்சி பார்க்கும் பொழுது உங்களது வாழ்க்கையில் எப்படிப்பட்ட மாற்றங்கள் ஏற்பட போகுதுன்னு பார்க்கலாம். உங்கள் ராசிக்கான பலனை முழுமையாக பாருங்கள். அப்போ தான் இதில் என்னென்ன விஷயங்கள் உறுதியாக செய்யணும், என்னென்ன விஷயங்கள் செய்வதை தவிர்க்கணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். வீடியோ முழுமையாக பார்க்கும் பொழுது உங்களுக்கு பயனுள்ள விஷயங்களாக இருக்கும். அப்புறம் அப்படி இல்லை, எனக்கு இல்லைனாலும் என் கூட பிறந்தவங்களுக்கு, என் கணவருக்கு, என் பிள்ளைகளுக்கு, என் உறவினர்களுக்கு, என் நண்பர்களுக்குன்னு சொல்லிட்டு அதன் மூலமாக இப்போ உங்களுக்கு இந்த தெளிவு கிடைத்தால் அவர்களுக்கும் இதை நீங்கள் வந்து சொல்லிடுவீங்க. அதில் இருந்து பல மாற்றங்கள் அவங்க வாழ்க்கையிலும் ஏற்படுங்க. அப்போதான் அவங்களும் ஆன்மீக சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் ஜோதிட சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் தெரிஞ்சுக்கும் பொழுது அவங்களுக்குரிய மாற்றங்கள் தன்னால் ஏற்படுங்க. சிம்ம ராசி நேயர்களே, உங்களது வாழ்க்கையில் இனி கால நேரமானது கிரக பலன்கள் எப்படி கிடைக்க போகுது அப்படிங்கிறது சிம்ம ராசியை பார்க்க போறோங்க. இப்போ ராசிக்கு உங்களுக்கு உங்கள் ராசிநாதன் யாருன்னு பார்க்கும் பொழுது சூரிய பகவான். சூரியன் உங்கள் ராசிநாதனாக இருக்கிறார். இப்படிப்பட்ட சிம்ம ராசிக்காரர்கள் எப்படி இருப்பார்கள் பார்த்தீங்கன்னா, அவங்களுக்குள்ள கொஞ்சம் எப்பொழுதும் நான் சொல்கிறத மற்றவங்க கேட்கணும் அப்படிங்கிற எண்ணத்தோடயே இருக்கக்கூடியவர்களாக தான் சிம்ம ராசி இருப்பீங்க. ஏன்னா அவங்க வந்து எந்த விதத்திலும் மற்றவர்களுக்கு தீங்கு நினைக்காதவர்கள் யாருன்னு பார்த்தா சிம்ம ராசி தான். யாருக்கும் அவ்வளோ சீக்கிரம் கஷ்டமே கொடுக்க மாட்டாங்க. அதே போல் மற்றவங்கள வந்து வீணாக போகணும், கஷ்டப்படணும், இல்லை அவங்களுக்கு ஒரு தீயது நடக்கணுன்ற எண்ணம் எப்பொழுதும் இல்லாதவர்கள் யாருன்னு பார்த்தா சிம்மராசி. அவங்கள மாதிரி ஒரு துணிச்சலும் தைரியமும் யாருக்குமே இருக்காது. பொறாமை முதல்ல இருக்காதுங்க. சிம்ம ராசியுடன் பழகிறது ரொம்ப நல்ல விஷயம்தான். ஆனால் அவ்வளோ சீக்கிரம் பழக முடியாது அவங்க. ஏன்னா அந்த ஒரு கோபக்காரர்கள் போலவே தோற்றத்தில் இருந்தாலும் கொஞ்சம் ஹெட்வெட் பிடிச்சவங்க கூட சொல்லுவாங்க, தலகணம் ரொம்ப ஜாஸ்திங்க, அவங்ககிட்டலாம் யாரும் பேச முடியாதுன்னாங்க. நிச்சயமாக அப்படி கிடையாது. பார்க்கும் தோற்றம் அப்படி இருக்கலாம். ஆனால் அவங்க பழகும் பொழுது தான் தெரியும் அவங்கள மாதிரி ஒரு நியாயமான ஆள் யாருமே இருக்க முடியாதுன்னு. சிம்ம ராசி கூட நம்ம பழகிட்டா நமக்கு கஷ்டம் வராது. அது முதல்ல தெரிஞ்சவங்க அப்படிப்பட்டவர்களாக இருக்கக்கூடியவர்கள் சிம்ம ராசியுடன் பழகுங்க. நான் அதை தான் சொல்லுவேன். ஏன்னா அவங்க அவங்களோட நட்பு நமக்கு கிடைச்சிருச்சுன்னா நமக்கு வந்து செய்த புண்ணியனே சொல்லலாம். அந்த அளவிற்கு மற்றவர்களை ஏற்றி விடக்கூடிய ஏணியாக செயல்படுபவர்கள் சிம்ம ராசி.
ஏன்னா திறமைக்கு சொந்தக்காரர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா சிம்ம ராசி தான். எல்லா வித திறமையும் இருக்கும். அதனால தாங்க கொஞ்சம் கர்வம் இருக்க தான் செய்யும். எல்லாமே இருந்துட்டு நான் அமைதியாக இருந்தால் எப்படி, அது சரிதானே அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க எண்ணம். எல்லாம் இருக்கும், எல்லா விதத்திலும் அவங்களோட செயல்கள் எல்லாம் அற்புதமாக இருக்கும். அதனால தான் அந்த தலகணம் இருக்க காரணம் அதுதான். அது எல்லாருக்கும் இருக்கிற ஒரு உரிய ஒன்று தான், இயல்பான ஒன்று தான், அது தவறே கிடையாது. மற்றவர்களுக்கு அது ஒரு தவறாக புரிதால் அதுக்கு நமக்கு ஒன்றும் பலன், நம்ம வந்து அவங்களுக்கு வந்து நீங்கள் அப்படிலாம் இல்லைங்க, நீங்கள் இப்படிலாம் இருக்கக்கூடாதுன்னு சொல்ல முடியாது. அது இவங்க இருக்கிற குணம், இது இவங்க இருக்கிற குணம், அது அப்படியே விட்டுட வேண்டியது தான். நம்ம சிம்ம ராசிக்காரர்கள் எப்பொழுதும் தேஜஸாக இருப்பாங்க. அதே போல் எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் சரிங்க, அதை வந்து அழகாகவும் நேர்த்தியாக செய்யறதுக்கு அவங்கள மாதிரி வேற யாராலையும் முடியாது. அவ்வளோ அழகாக செய்யக்கூடியவர்கள் சிம்ம ராசி. அதே போல் எவ்வளவுக்கு எவ்வளோ வந்து இவங்களோட செயல்பாடுகள் எல்லாம் இருந்தாலும் கோவம்ன்ற விஷயத்தில் வந்துட்டா இவங்களால் இவங்களே கண்ட்ரோல் பண்ணிக்க முடியாது. சிம்மராசிக்காரர்கள் அவ்வளவு சீக்கிரம் அந்த கோவத்திலேருந்து வெளியே வரவே முடியாது. அவங்களே நினச்சா கூட அதுலேருந்து வரமாட்டாங்க. ஏன்னா அந்த அளவிற்கு கோவத்தை உச்சமாக எடுத்துக்கொள்ளக்கூடியவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா சிம்மராசி தான். இப்படிப்பட்ட சிம்ம ராசிக்கு இந்த காலகட்டம் என்ன பலன்களை உங்களுக்கு கொடுக்க போகுதுன்னு பார்க்கும்பொழுது, பன்னெண்டில் இருக்கக்கூடிய சூரிய பகவான் வந்து பிற்பகுதியில், இந்த மாதத்தின் பிற்பகுதியில் வந்து உங்கள் ராசியிலேயே வந்து அமர்வதால் உங்களுக்கு நல்ல பலன். உங்கள் ராசிநாதன் உங்கள் ராசிக்குள்ளேயே வருவதும் ஒரு அற்புதமான பலனை தரக்கூடியதாக தாங்க இருக்குது. இப்போ தொழில் செய்யக்கூடிய இடங்களில் நீங்கள் சாதாரணமாக எந்த வேலை செய்தாலுமே அந்த வேலையானது உங்களுக்கு நல்ல பலனை தரக்கூடியதாக தாங்க அமையுது. தற்சமயம் பார்த்தீங்கன்னா இங்கே என்ன பண்ணலான்னா, வியாபாரத்தில் வந்து புதுசாக நான் வந்து இன்னும் கொஞ்சம் முதலீடு போடுறேன், இல்லை வந்து புதுசாக தொழில் ஆரம்பிக்க போகிறேன், இல்லை பார்ட்னர்ஷிப்பில் நான் தொழில் செய்ய போகிறேன்றதை இப்போ நீங்கள் தவிர்ப்பது நல்லதுங்க. ஏன்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்கக்கூடியதை அப்படியே கொண்டுட்டு போனாலே உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். புதிய முயற்சி ஏதாவது செய்யும் பொழுதுதான் அதில் உங்களுக்கு சில இடங்களில் தோல்வியோ இல்லை வந்து லாபத்தில் இல்லாமல் நஷ்டத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பாக மாறிடும். லாபகரமாக இருக்கணும், இல்லைன்னா நடுநிலையான இருக்கணும். அந்த ரெண்டுமே இல்லாமல் உங்களுக்கு நஷ்டத்தை ஏற்படுத்தி கொடுத்துருச்சுன்னா அதனுடைய விளைவு வந்து கொஞ்சம் உங்களுக்கு மன கஷ்டத்தையும் மன கவலையை ஏற்படுத்திடும். அதனால் இந்த காலகட்டம் இருக்கக்கூடியவர்கள் அப்படியே செயல்பட்டுக்கிட்டு போகிறது ரொம்ப நல்லது. ஏன்னா அதீத ரிஸ்க் எடுக்காமல் எப்பொழுதும் உள்ளதை நீங்கள் செய்யறது உங்களுக்கு பலத்தை கொடுக்குதுங்க. ஏன்னா ஜென்மத்தில் கேது பகவான் இருப்பதால் குடும்பத்தில் ஒரு சில நேரங்களில் உங்களுக்கு கருத்து வேறுபாடு ஏற்படுவதற்கான சூழ்நிலை இருக்கும். அதே போல் வேலை செய்யக்கூடிய இடத்துலையும் கருத்து வேறுபாடு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் இந்த சூழ்நிலையை நீங்கள் சரியாக தக்க வச்சுக்கணுன்னா கொஞ்சம் நிதானத்தோடு இருந்தால் போதும். ஏன்னா கேது உங்கள் ஜென்மத்தில் இருப்பதனால் ஜென்மத்தில் வந்து இருக்கும் பொழுது சில நேரங்களில் நமக்கு எதிர்ப்பு அதிகமாக வாய் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது.
அதே போல் அஷ்டமத்து சனி, அஷ்டமத்து சனியிலையும் சனி பகவான் வக்கரமாக இருக்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு இருக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குதுங்க. கொஞ்சம் கவனக்குறைவு இல்லாமல் இருக்கிறது நல்லது. கவனமாக இருக்கணும். கொஞ்சம் அசால்ட்டாக இருந்தாலும் சில பிரச்சனைகளை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுடும். இதை ஏன் உங்களுக்கு நான் சொல்கிறேன்னா, நீங்கள் வந்து கொஞ்சம் உஷாராக இருக்கணுன்றதுக்காக தான் சொல்கிறது. இதுக்காக பயப்படணும் அப்படிங்கிற விஷயம் கிடையாதுங்க. பயம் இருந்தால் நம்ம அடுத்த கட்டத்திற்கு நகர்வை ஏற்படுத்திக்கவே முடியாது. பயம் இருக்கக்கூடாது, ஆனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கிறதுக்கான அமைப்பு தான். இப்போ மற்ற எல்லா இடத்துலையும் நீங்கள் ஜாதக பலன் பார்க்கும் பொழுதும் இதை சொன்னாலும் நான் திருப்பி கொஞ்சம் அழுத்தமாக சொல்கிறதுக்கு இதுதான் காரணம். நம்ம பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை, ஆனால் உஷாராக ஜாக்கிரதையாக இருந்துக்கிறக்கூடிய காலகட்டம். நம்ம அசால்ட்டாக இருந்துட்டு நேரம் சரியில்லைன்னு சொல்கிறதுல ஒரு பிரயோஜனமும் இல்லை. ஏன்னா வலிகளை நாம தான் சுமக்க வேண்டியது இருக்குது, அந்த காலகட்டத்தை நாம தான் தாண்ட வேண்டியது இருக்கும். அதனால் முடிந்த வரையிலும் நாம் சரியாக அமைப்பை ஏற்படுத்திக்குவோம், வலிகளை நாம் சுமக்காமல் பார்த்துக்கணும்னு தான் நான் சொல்கிறேன் இப்போ. அதே போல் லாபத்தில் குரு பகவான் இருப்பது உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பு தாங்க. ஏன்னா அஷ்டமத்தில் வந்து வந் சனி பகவான் இருந்து உங்களுக்கு வக்கரமாக மாறி இருந்தாலும் லாப குருவாக இருக்கிறதுனால செயல்கள் எல்லாம் சரியாக இருக்கும். இப்போ எடுத்துக்கிட்டு இருக்கிற தொழில்களை அப்படியே நீங்கள் கொண்டுட்டு சென்னீங்கன்னா நிச்சயமாக லாபகரமான காலகட்டத்தை நீங்கள் வந்து அடைஞ்சிருவீங்க. ஏன்னா இப்போ தோல்வி உங்களுக்கு கிடையாது. ஏற்கனவே ஆரம்பித்த வேலைகளை நீங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. இப்போ எந்த புது முயற்சியும் பண்ண போகிறது இல்லைன்ற பட்சத்துக்கு நீங்கள் வந்து சரியான வழி வழிவகையை ஏற்படுத்திட்டு போயிட்டே இருக்கலாம். அதே போல் பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் ஏற்கனவே கொடுத்த பணமெல்லாம் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ நீங்கள் கொடுக்கும் பொழுது கவனமோடு செயல்படுறது நல்லது. ஏன்னா நான் அந்த தொழில் தாங்க பண்ணிக்கிட்டு இருக்கேன், அப்போ இப்போ வந்து நான் புதுசாக கொஞ்ச நாள் நிறுத்தி வச்சாலும் அது வந்து என்னோட கஸ்டமர்லாம் வெளியே போயிடுவாங்க அப்படிங்கிற சிந்தனையில் நீங்கள் இருப்பீங்க. குடுக்கல் வழங்கல் விஷயத்தில் நீங்கள் வந்து இப்போ ஒரு லட்ச ரூபாய் கொடுக்க போகிறேன் கேட்டிருக்காங்க அப்படின்னா அந்த இடத்துல நீங்கள் ஒரு ஐம்பதாயிரம் பாதி மட்டும் கொடுக்கறதுக்கான வ வழிவகையை ஏற்படுத்திக்கோங்க. இப்போ வந்து இருக்கக்கூடிய சூழ்நிலையை தகுந்தாற்போல் அதை செயல்பட்டுட்டீங்கன்னா உங்களுக்கு பெரிய நஷ்டங்கள் வராது. கொடுத்த பணமும் உடனடியாக வந்துடும். அதிகப்படியாக கொடுத்துட்டு வராமல் போயிடுச்சுன்னா பிரச்சனை ஆகிடும். அதனால குடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கவனம் வேணும். அதே போல் பேசும் பொழுது ரொம்ப கவனமாக பேசுங்க. யாராவது பேசுகிறாங்கன்னா அதை கவனமாக கேட்கணும். ஒரு சிலவங்க நாம கவனமாக பேசுகிறோம், நம்ம பேச்சிலேயே கவனமாக இருப்போம். மற்றவங்க என்ன சொல்ல வராங்கன்றதுல புரிதலோடு நீங்கள் இப்போ இந்த காலகட்டத்தை காது கொடுத்து கேளுங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க ஏது சொல்கிறாங்கன்னு மற்றவங்களோட பேச்சிலையும் நீங்கள் இப்போ கவனமாக இருந்தாகணும். ஏன்னா அவங்க ஒரு விதமாக பேசி உங்களையே மாற்றி விட்டுட்டு பிரச்சனைகளை இழுத்து விட்டுட்டு உங்கள் பேரையே சொல்லிட்டு போயிடுவாங்க. அதனால் கவனத்தோடு இந்த காலகட்டத்தை கையாளுவது ரொம்ப நல்லது. ஜென்மத்தில் வந்து கேது பகவான் இருப்பதனால உடலில் ஏதோ சின்ன சின்ன பிரச்சனை இருக்க மாதிரியான ஒரு விபரீதம் உங்களுக்கு தோணிக்கிட்டே இருக்கும். அந்த அளவுக்கு பெரிய பாதிப்புகள் இருக்காது. ஆனால் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். இந்த வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, செரிக்காமல் இருக்கிறது, தூக்கம் வராமல் இருக்கிறது, சில நேரங்களில் பலகீனம், அதுவும் பெண் சிம்மராசிக்காரர்களுக்கு ஏதோ பலகீனமாக இருக்க மாதிரி ஒரு சூழ்நிலையெல்லாம் ஏற்படும். அப்படிப்பட்டவர்கள் உடனடியாக மருத்துவரை பாருங்க, உங்களுக்கு பெரிய பாதிப்புகள் இருக்காது. மன தைரியத்தை ஃபஸ்ட்டு ஏற்படுத்திக்கணும். ஏன்னா மனசுக்குள்ளதான் ஒரு சில சமயம் நமக்கு குழப்பம் வந்துடும். நமக்கு ஏதோ உடம்புல பெரிய பிரச்சனை இருக்குன்னு நாமளே நினச்சிக்குவோம், கற்பனை பண்ணிக்குவோம். அந்த கற்பனைக்கெல்லாம் இடம் கொடுக்காம இருக்கணும்னா மருத்துவரை பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒன்றுமே இல்லைங்க, சரியாக போயிடுங்க, இந்தாங்க ஒரே ஒரு மாத்திரை சாப்பிட்டா சரியாக போயிடுன்னுவார், சரியாக போயிடும். அதனால இதற்கெல்லாம் இடம் கொடுக்காதீங்க, மனசை கொஞ்சம் பக்குவப்படுத்தி வச்சுக்கோங்க. அதே போல் வேலை சுமை அதிகமாகிறதுக்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் இருக்குங்க. ஆனால் அதே அளவுக்கு பொருளாதார ரீதியாக உங்களுக்கு பலம் ஏற்படும். எவ்வளோக்கு எவ்வளோ வேலை செய்கிறீங்களோ அது உங்களுக்கு பலமாக இருந்தாலும் பொருளாதார ரீதியாக நீங்கள் சில சமயங்களில் சோர்வடைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் எடுத்துக்கோங்க. அது வேலை எப்படியா இருந்தாலும் வரக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அதே போல் வெளிநாடு பயணம் ஏற்படுவதற்கான காலகட்டமாகவும் இருக்குது. இப்போ எதாவது முயற்சி பண்ணலாமான்னா கண்டிப்பாக பண்ணுங்கள். உங்களுக்கு உரிய நேரமாகத்தான் இது இருக்குது. ஏன்னா வக்கர பயிற்சி எப்போ, சனி பகவான் வக்கர பயிற்சி எப்போ உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் நட்பு வட்டாரங்கள் அதிகமாக பெருகுவதற்கு வாய்ப்பு இருக்குதுங்க. அதிகமான உங்களுக்கு ஒரு நட்பு வட்டாரம் ஏற்படும். இருந்தாலும் கவனத்தோடு இருக்கிறதுனால தான். ஆனால் உங்களுக்கு குரு பகவான் நல்ல இடத்துல இருக்கிறதுனால நட்பால் பெரிய அளவுக்கு உங்களுக்கு பாதகங்கள் ஏற்படாது. உறவுகள் வழியாகத்தான் உங்களுக்கு பிரச்சனைகள் வருவதற்கான காலகட்டம் இது. உறவுகளிடையே கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க, அஜாக்கிரதையாக இருக்காதீங்க. எப்படியான சூழ்நிலையாக இருந்தாலும் கவனத்தோடு கையாளுவதற்கு முயற்சி பண்ணுங்க. அதே போல் ஒரு சில சிம்மராசிக்காரர்களுக்கு யாரை பார்த்தாலும் ஒரு சந்தேகம் எண்ணம் ஏற்படுவது போல தோணும். இவங்க சரியாக இருப்பாங்களா, நமக்கு ஏதாவது தப்பு பண்ணிடுவாங்களா, அவங்க சரியாக தான் பண்ணாங்களா அப்படின்ட்டு. அதுவும் இந்த வேலை செய்யக்கூடிய இடங்களில் பெரும்பாலும் ஓனராக இருக்கக்கூடியவர்களுக்கு இது வரக்கூடிய சூழ்நிலை ஏற்படுது. தொழிலாளிகளாக நமக்கு கரெக்டாக தான் உழைக்கிறாங்களா, நமக்கு சரியாக செய்கிறாங்களா, இல்லை கூட இருந்துக்கிட்டே வேறு ஏதாவது தப்பான வழியில் நம்ம கூட்டிகிட்டு போயிடுவாங்களான்ற எண்ணங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கெல்லாம் இடம் கொடுக்காதீங்க. ஏன்னா கேது பகவான் உங்களுக்கு உங்கள் ராசியிலே இருக்கிறதுனால அந்த மாதிரியான ஒரு எண்ணங்கள் ஏற்படலாம். அது உங்களுக்கு பெரிய பாதிப்பு ஏற்படாதுங்க. அதுவாக தன்னால் சரியாக போயிடும். இந்த மாதிரி எண்ணம் இருந்தாலும் நீங்கள் அதுக்கு வந்து இடம் கொடுக்காதீங்க. அதெல்லாம் யாரும் எதுவும் உங்களுடன் இருந்துக்கிட்டு உங்களுக்கு துரோகம் பண்ண மாட்டாங்கன்ற நம்பிக்கையோடு இருந்தால் தான் எல்லாரிடமும் பழகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். ஏன்னா தனிமைப்படுத்தப்பட்டவர்களாக மாறிடுவீங்க. அது உங்களுக்கு இன்னும் கஷ்டத்தை கொடுத்துரும். முடிந்த வரையிலும் எல்லோருடனும் அரவணைச்சு செல்லுங்க. காலம் மாற மாற அது சரியாக போயிடும். அதே போல் பணப்புழக்கம் சரியாக அமைப்பில் இருக்குது, பண வரவு இருக்குது, கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. என்ன ஒரு சில நேரங்களில் எவ்வளவு வருமானம் வருதோ அதே அளவிற்கு உங்களுக்கு செலவினம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. கடன் வந்து மேற்கொண்டு ஏறாமல் இருக்கலாம். ஆனால் இருக்கக்கூடிய கடனை அடைக்கக்கூடிய சூழ்நிலையும் இல்லை.
கொஞ்சம் நிதானத்தோடு தான் வந்து உங்களுக்கு படிப்படியாக தான் குறையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு முடிச்சுட்டு நம்ம வெளியே வந்துடலாம், நீங்கள் கணக்கு போட்டு பணம் வாங்கியிருப்பீங்க. ஆனால் அந்த சூழ்நிலை உங்களுக்கு இருக்காது. இப்போ ஏதோ ஒரு ரூபத்தில் எப்படி ஆகும்னு பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ப அந்த கரெக்டான பணம் உங்களுக்கு கையில் வந்து சேராமல் அடைக்க முடியாமல் இருக்கலாம். அப்படியே வந்து இருந்தாலும் அதற்கு வேறு செலவு ஏற்பட்டிருக்கும். அதனால் இப்போ கடன் வந்து உங்களுக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையாக தான் இருக்குது. ஆனால் குறைஞ்சிரும், பயப்பட தேவையில்லை, படிப்படியாக குறையும். கொஞ்சம் நிதானத்தோடு பண விஷயத்தில் நீங்கள் கையாளுறது ரொம்ப நல்லது. பின்னடைவு அப்படின்னு பார்க்கும் பொழுது உங்களுக்கு வந்து உங்கள் ராசிநாதன் என்னதான் உங்களுக்கு சப்போர்ட் பலமாக இருந்தாலும் நீங்கள் வந்து சில நேரங்களில் கொஞ்சம் டென்ஷன் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் இந்த டென்ஷனை குறைங்க. அதே போல் உங்களுடைய ரகசியங்கள், அப்படி ரகசியம்னு பார்த்தீங்கன்னா எதுவாக இருக்கும், தொழில், குடும்பம், இதை பற்றி வெளியே சொல்கிறத முதல்ல நிறுத்திக்கோங்க. உங்களுக்கு என்ன வருமானம், இல்லை எந்த வழியான வருமானம் இருக்குது, எப்படியெல்லாம் செயல்படுறீங்க அப்படிங்கிறத நீங்கள் வெளியே சொல்லாமல் இருக்கிறது நல்லது. ஏன்னா அதெல்லாம் தடைப்பட்டுடுச்சுன்னா உங்களுக்கு பின்னடைவு அதிகமாகிடும். வாழ்க்கையில் நம்ம எதை நோக்கி பயணம் பண்ணணும்னு முடிவு பண்ணியிருக்கீங்களோ அதை வெளியே சொல்லாமல் இருக்கிறது நல்லது. அதையும் மீறி தெரியுது, வேறு யார் மூலமாக தெரியுது, இல்லை வீட்டில் இருக்கவங்களே தெரியாமல் சொல்லியிருக்காங்கன்னா அதுக்காகவும் பயப்படாதீங்க. அதை அதை கடந்து கொள்ளக்கூடிய காலகட்டமும் இருக்குது, கடந்து போயிடும். முடிந்த வரையிலும் உங்கள் வாயிலிருந்து ரகசியங்களை வெளியே சொல்லாமல் பார்த்துக்கோங்க. வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு சிறப்பான பலன்களை தருவதாகத்தாங்க இருக்குது. அதே போல் வழக்கு, இப்போ பஞ்சாயத்து, கோர்ட்டு கேஸு அந்த மாதிரியான சூழ்நிலை இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இருக்கிறதுனால கொஞ்சம் நிதானத்தோடு இருந்து பேசி அந்த மேற்கொண்டு மூவ் ஆகாமல் பார்த்துக்கோங்க. இல்லைங்க ஏற்கனவே கோர்ட்டு கேஸுன்னு போயாச்சு, அலைச்சலாக தான் இருக்குன்னா அது உங்களுக்கு வரக்கூடிய சூழ்நிலை நல்ல சூழ்நிலையாகத்தான் இப்போ இருக்குது. அதனால் அதுக்கும் சரியான வழிவகை ஏற்படுத்திக்கோங்க. உங்களுக்கு பெரிய பாதகங்கள் கோர்ட்டு கேஸால் உங்களுக்கு பிரச்சனை கிடையாது. குடும்பத்தில் மட்டும் அந்நியர் தலையீடு இருக்கக்கூடாது. குடும்பத்தில் வந்து ஒப்பீனியன் சொல்கிறேன், உங்கள் பிரச்சனைக்கு நான் தீர்வு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு யாராவது வந்தாங்கன்னா அவங்கள அனுமதி பண்ணாதீங்க. அது ஏன்னா உங்களோட குடும்பத்தை நீங்களே சரி பண்ணிக்கக்கூடிய ஆட்கள் தான் நீங்கள். மற்றவங்க வந்து அதை சரி பண்ணி கொடுக்கறது யாராக இருந்தாலும், கணவன் மனைவி இடையே வந்து இவங்க வழி அம்மா அப்பாவாக இருந்தாலும் சரி, அவங்க வழி அம்மா அப்பாவாக இருந்தாலும் சரிங்க, அவங்களே மூணாவது நபர் தான், அவங்களே உள்ளே வரக்கூடாது. உங்கள் பிரச்சனைக்கு வழி சொல்கிறேன், உங்களுக்கு நல்லது சொல்கிறேன்னு ஏதாவது சொன்னாங்கன்னா அதெல்லாம் காது கொடுத்து கேட்காதீங்க. உங்களோட யோசனைப்படி செயல்பட்டாலே போதும், குடும்பத்தில் பிரச்சனை கிடையாது. ஈகோ வேணாம். ரெண்டு பேருக்குள்ள கணவன் மனைவியிடையே ஈகோ இல்லாமல் பார்த்துக்கோங்க. இந்த காலகட்டத்தை மெதுவாக நகர்த்திக்கோங்க. ஏன்னா நேரம் நமக்கு கொஞ்சம் பிரச்சனையாக இருக்கும் பொழுது குடும்ப சப்போர்ட் நமக்கு ரொம்ப முக்கியம். அதனால தான் நான் இப்போ அழுத்தமாக சொல்கிறேன், கணவன் மனைவியிடையே பிரச்சனை இல்லாமல் இருந்தாலே எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் அதை நம்ம ஈஸியாக ஹேண்டில் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். இங்கேயே பிரச்சனைனா வெளியே பிரச்சனை இல்லைனாலும் நமக்கு நிம்மதி கிடைக்காது. அதனால் முடிந்த வரையிலும் குடும்பத்துக்குள்ளேயே ஒற்றுமை ஏற்படுத்திக்கோங்க. ஈகோ பார்த்துக்காதீங்க, பரவாயில்ல விட்டு கொடுத்துட்டு போங்க. சிம்ம ராசியை பொறுத்த வரையிலும் பார்த்தீங்கன்னா குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு வலிமை சேர்க்குங்க.
குலதெய்வ வழிபாடை நல்லபடியாக பண்ணுங்க. அதே போல் கால பைரவர் வழிபாடு சிறப்பாக பண்ணுங்க. கால பைரவர் வழிபாடு நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை தோறும் வந்து நாலரை ஆறு ராகு காலத்தில் நீங்கள் வந்து தீபம் ஏற்றி வச்சுட்டு வாங்க. வேறு ஒன்றும் தேவையில்ல, பெருசாக ஏதோ பண்ண சொல்லிட்டாங்க அப்படிலாம் கிடையாது. பரிகாரம்னா என்னங்க, கோவிலுக்கு போங்க, தீபம் ஏற்றுங்க. அது எந்த கோவிலாக இருந்தாலும் ரொம்ப நல்லது. அதுலேயும் குறிப்பிட்ட கோவில்களுக்கு நம்ம செல்லும் பொழுது பலன் பல மடங்கு உடனடியாக கிடைக்கும். நம்ம பிரச்சனைகள் உடனடியாக தீரப்போகுதுன்னு அர்த்தம். அதனால தான் கால பைரவரை வழிபாடு தொடர்ந்து பண்ணுங்க. ஞாயிற்றுக்கிழமை தோறும் பண்ணும் பொழுது உங்களுக்கு வாழ்க்கை மாற்றம் ஏற்படும். இல்லைங்க மாலையில் போக முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க காலையில் ஆறுலேருந்து ஏழு மணிக்குள்ளே நீங்கள் போயிட்டு ஞாயிற்றுக்கிழமையில் கால பைரவருக்கு நெய் தீபம் ஏற்றி வச்சுட்டு வாங்க. வேறு ஒன்றும் வேணாம். அப்படி இல்லைன்னா நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வச்சுட்டு வாங்க. கூடிய விரைவில் உங்கள் பிரச்சனைகளுக்கு எல்லாத்துக்கும் வழிவகை கிடைச்சிரும். இறைவன் அருளால் அனைத்து வித மாற்றமும் ஏற்பட்டுடுங்க.